ஒரு படத்தை லீட் பண்ணுறதா இருக்கட்டும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டீமை லீட் பண்ணுறதா இருக்கட்டும் ஃபேமிலியை லீட் பண்ணுறதா இருக்கட்டும் அவர் தான் என்னைக்குமே எங்களுக்கு கேப்டன் அவர்களையும் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமான ஒரு நானே வந்து இப்போ சேயோட ஒரு படம் பண்ணேன் நான் ஆஃப்டர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப சே இப்போ தான் பார்க்குறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐ வாஸ் வெயிட்டிங் ஃபார் பிகாஸ் அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் பயங்கரமாக இருக்கும் ரொம்ப சூஸியாக இருப்பார் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே வரதான் ரொம்ப உங்களை கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஸோ அந்த அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இந்த ஜானர் ரொம்ப புதுசான ஒரு ஜானர் இது வந்து எனக்கு கருணா சொன்னார் இது கிட்டத்தட்ட உண்மை சம்பவத்தை அடிப்படையில் வந்து படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க இதை எடுக்கும்போதே தெரியுது இது ட்ரெயிலர் பார்க்கும்போதே இந்த ஷார்ட்ஸு இந்த கடலில் போய் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ஸோ த டேரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஹோல் டீமுக்கு அல்லர் வின்சருக்கு எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறேன் பெரிய ஃபேன் சாய் மேடம் நான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க நிறைய டேரெக்டர்ஸ் உங்கள் ஃபேன்ஸ் தான் நினைக்கிறேன் நான் அவ்வளோ நல்லா பண்ணுறீங்க ஸோ வெரி ஹாப்பி தட் ஏன்னோ நீங்கள் உங்களுடைய நீங்கள் இந்த ஹிட் பேர் மறுபடியும் வந்து சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதே வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இஸ் இஸ் லைக் அ ஃபேமிலி டு மீ அண்ட் ஐம் ஸோ ஹாப்பி டு சிறு திரும்ப இந்த காம்பினேஷன் பார்க்குறதுக்கு இது வந்து பார்க்கும்போதே ஒரு ஒரு பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜி தருது ஸோ ஐ ஜஸ்ட் விஷ் யூ கேஸ் ஆல் தி வெரி பெஸ்ட் ஹோல் டீம் ஆல் தி வெரி பெஸ்ட் அதே மாதிரி டிஎஸ்பி வந்து எனக்கு நாங்கள்லாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா வெட்டியாக சுற்றிட்டு இருந்தோம் தான் ஸ்டார்ட் பண்ண டைம் அப்போதான் வந்து மியூசிக் வந்து ஸ்டார்ட் பண்ணி இண்டிபெண்டன்ட் ஆல்பம்ஸ்லாம் இப்போ இப்போதான் ஃபேமஸா இருக்கு நான் சொல்றது நைன்டீஸ்லேயே வந்து இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் வந்து தேவி எஸ்பி சரண் எங்க கேங் இருக்கு ஒரு பெரிய கேங் ஒரு மியூசிக் கேங் இருக்கு ஸோ அந்த டைம்லேருந்தே வந்து டிஎஸ்பி நாங்கள்லாம் வந்து அப்பவும் என்னை பாடம் சேர்த்துக்க மாட்டாங்க இவன் என்னடா அப்படின்ற மாதிரி சேர்த்துக்க மாட்டாங்க பட் அப்போலேருந்து எனக்கு டிஎஸ்பி தெரியும் ஸோ இஸ் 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 லைக் ப்ரதர் ஃபோனால மதர் தான் சொல்லணும் ஏன்னோ அவ்வளோ வருஷம் ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஸோ எல்லோருமே சேர்த்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இஸ் இஸ் ராக்கிங் ஆல் ஓவர் த வேர்ல்ட் அண்ட் ஐ தி இஸ் ஆல் தி வெரி வேஸ்ட் யூ அண்ட் டைரெக்டர் சாரோட பழைய படங்கள் காத்துக்கையாக எல்லாமே பார்த்துருக்கேன் உங்களோட ரெண்டு படம் சேர்த்து பண்ணியிருக்காரு அவர் அவரோட தேர்ட் ஃபிலிம் ஸோ அது ஜஸ்ட் வான் விஷ் திஸ் ஏன்னா அவரோட ஜானர்ஸும் அப்படி தான் இருக்கும் எல்லாம் வேறு வேறு பண்ணிகிட்டு இருக்காங்க ஸோ அவருக்கு உங்கள் டீம் எல்லாேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதோட எங்களுடைய கருணாகரனை நீங்கள் அங்கே கொண்டு போய் இது வந்து இவ்வளோ பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடச்சிருக்குன்றது போது எங்களுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் அவர் வந்து நீங்கள் தெலுங்குல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க ஸோ அது இஸ் ஒன் விஷ் த ஹோல் டீம் ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் சே பற்றி சொல்லணும் சே இஸ் லைக் யூனோ வண்டர்ஃபுல் ஆக்டர் டு ஒர்க் வித் வெரி டெடிக்கேட்டட் ரொம்ப கஷ்டப்படுவார் அவர் அவர் வந்து யூனோ அது நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு ஒருத்தர் என்னால் வந்து ரொம்ப ஈஸியாக தமிழ் டேரக்டர்ஸ்க்குலாம் வந்து அவர்கிட்ட போய் ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும் கதை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து ரொம்ப ஈஸியாக அவர்கிட்ட இருந்து நாங்கள் வேலை வாங்கிடலாம் ஆனால் அவரும் ரொம்ப மெனக்கிடுவாங்க ரொம்ப ரொம்ப மெனக்கிடுவாங்க அவங்க தெலுங்கு நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஆசை திரும்ப ஒன்று பண்ணோம் ஆனால் அது ஒழுங்காக தெலுங்கு படமாக பண்ணணும் அது ரெண்டு கேட்டானா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்போவுமே சொல்லுவோம் நாங்கள் ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து திரும்ப பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆசை அட்ஜஸ்ட் ஒன் விஷ் ஏன்னா அவ்வளோ பெரிய லெகஸி அவ்வளோ பெரிய ஃபேமிலிலேருந்து வந்து அது ஒரு ஒரு துளி கூட வந்து அவர் என்னைக்குமே வந்து அது காட்டிக்கிட்டதே கிடையாது அவர் ரொம்ப சிம்பிளாக வெரி ஹேட்ஸ் ஆஃப்டு யூ மேன் ஐ மீன் ஃபார் யூர் ஹம்பிள்னஸ் ஃபார் யுவர் சிம்பிளிசிட்டி இன் எவ்ரி திங் அட்ஜஸ்ட் ஒன் விஷ் திஸ் ஃபிலம் கோஸ் பிளேசஸ் அண்ட் டேக் யூ கைஸ் தேர் அண்ட் நோ லுக்கிங் பேக் அந்த மாதிரி இந்த படம் அமையணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை அண்ட் தேங்க்ஸ் ஃபார் காலிங் மீ அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரெண்டு பேர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆஸ் அ ட டேரக்டர் ரெண்டு பேர் கூட திரும்ப ஒர்க் பண்ணணும்னு நான் ஆசப்படுறேன் இப்போ சொல்லிடுறேன் சார் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்காது தெரியல எனக்கு பட் ஐச் டீம் ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் என்னை அழைத்து பேச வைத்ததுக்கு நன்றி அப்புறம் ஏன்னா வந்து ரொம்ப எஸ் பிரபுலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு படம் பார்த்து வாங்கி இங்கே ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான ஆள் கிடையாது அவரே வந்து இந்த படத்தை வந்து ஒரு ஒரு படத்தை வந்து அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வாங்கி ஏன்னா அவர் சொன்னார் இப்போ எப்படி சாய்பல்லவி அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் அவங்க கரெக்டாக ஏன்னா நீங்களும் ஒரு வாட்டி சொன்னீங்க நம்ம ஒரு வாட்டி படம் பண்ணும்போது அவங்க அவங்கக்கிட்ட ட்ரை பண்ணும்போது அவங்க ஒத்துக்கல அது படத்தை பண்ணுறதுக்கு அப்போவே நான் கொஞ்சம் வேறு ஏதாவது மாற்றிருக்கலாம் அந்த அந்த ஸ்கிரிப்ட் அதே மாதிரி அவருக்கும் இருக்குது அது அது எஸ்ஆர் பிரபுக்கும் வந்து ஈ வில் நாட் செலக்ட் அ ஃபிலிம் அவர் டூ அ ஃபிலிம் வித் விதவுட் ஒரு அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்விக்ஷன் இல்லாமல் வந்து அவர் படம் பண்ண மாட்டார் ஸோ அவர் பண்ணுறாருன்றமோது வந்து எங்கள் தமிழ் ஆடியன்ஸோடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஒவ்வொரு த ஃபிலிம் இஸ் கான் வே ஹெட் ரொம்ப நிறையா மேலே போயிடுச்சு ஸோ கண்டிப்பாக அதை வந்து ஏழாம் தேதி எல்லாத்தையும் பூர்த்தி செய்யவும் நம்புகிறேன் ஸோ ஜஸ்ட் ஒன் வீச் த ஹோல் டீம் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் வெற்றிக்கு வாழ்த்துக்கள் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ